என்னங்கோ என்னங்கோ செய்கிறீங்க?
கட்டி போடுங்க.
தம்பி தம்பி.
இல்லை சரியா அண்ணா?
போ, நீ ஆள் போ.
அண்ணா இல்லையா அண்ணா எப்படியா தங்கச்சி?
ஓமண்ணா வாரேன்.
அண்ணா வேலையை போயிட்டு வரேன்.
ஆ போறீங்களோ?
ஓ, அவர் வேலை வர சொன்னவர் ரெண்டைக்கு.
ஆ எங்கேயா வேலை இன்றைக்கு?
அங்கே பக்கத்து தான் வர சொன்னவர். ஆள் கொஞ்சம் பரவாயில்ல போட, நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுது.
ஆ ஆ தருவாராம்மா வேலை?
ஆனால் வேலை கண்டிப்பாக தருவேன். நான் எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டில் இருக்கிறது.
அதுதான்.
அப்போ நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ம்.
நீங்கள் கவனமாக இருங்க அண்ணா.
ஓ நான்
பக்கத்து யாரும் பிள்ளைகள் வந்தால் காய்ச்சி ஒன்றும் இல்லைங்க அண்ணா. கவனமாக இருங்கோ.
அப்போ உங்களுக்கு சாப்பாடு என்ன?
சாப்பாடுன்னு அவர் தருவாரானே, வேலைக்கு வச்சுட்டு சாப்பாடு தருவாரானே.
ஆ சரி.
நான் இப்போ போயிட்டு வாரேன்.
ம் பார்த்து போயிட்டு வாங்க அண்ணா.
என்னது நடந்தானே போகணும் தெரியும் தானே, சைக்கிளும் இல்லை.
ஓ அதுதான்.
சரி என்ன ஒன்றும் யோசிக்காமல் இருங்கோ தங்கச்சி. என்ன?
கவனமா போயிட்டு வாங்க.
ஓ ஓ ஓ
கண்டிப்பா வேலை கிடைக்கும் தானே?
வேலை கிடைக்கும் என்றதுன்னா நினைக்கிறேன், தருவார் வேலை என்று நினைக்கிறேன். அது வர சொன்னவர் தானே.
ஓ இல்லாட்டி என்ன அவ்வளோ கஷ்டம் தெரியும் தானே உங்களுக்கு?
அதான் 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 பார்ப்போம்மா.
சாப்பாடும் இல்லை.
இன்னும் இப்படி ஒரு சூழ் நிலைமை வருமென்று கொஞ்சம் எதிர்பார்க்கல. வேலையும் இல்லை, ஓடுற சைக்கிளும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம அந்த ஆள் எப்படியோ தெரியலை, நல்லவரா கெட்டவரா ஒன்றுமே தெரியலை. முதல்ல போய் வேலையை தரட்டுக்கும் தந்து அவரோட கொஞ்சம் விசுவாசமாக இருந்தால் சம்பளங்களையும் பார்த்து போட்டு தருவார். ஆனால் கூட வந்து சொன்னாலும் பார்ப்போம். முதல் நாங்கள் அங்கே போய் அந்த அண்ணாட முதல் போய் கதைச்சி வேலைக்கு முதல் போவோம். நேரம் போட்டு ஆளும் சரியான வேலையாக போகலாம் கிடாக்கு. ஆனால் வேலை வர சொன்னீங்களண்ணா?
என்னடா தம்பி, உனக்கு வேலையே தெரியுமே, இந்த வேலையை சைக்கிள் வேலை தெரியுமே உனக்கு.
சைக்கிள் வேலை கொஞ்சம் செய்வேன் அண்ணா, ஃபுல்லாக செய்ய மாட்டேன், கொஞ்சம் செய்வேன்.
உன்னை பார்த்தா வேலை செய்கிறவன் மாதிரி தெரியலையே.
என்னண்ணா இதுக்கு கொஞ்சம் என்னண்ணா வார்?
என்ன இவ்வளோ கிளீன் விட்டா தேவை, பட்டியலை சைக்கிள் எடுத்து இருக்கிற மாதிரி கிடக்கு. நீ இதில் நின்று நின்று வேலை செய்வேன்.
இல்லை நான் அது பொட்டல, நான் அதில் நின்ற பொட்டே இல்லை. நான் அதில் நின்றவோ நான் பேசாதான் வந்தேன். நான் அவளை பார்த்து சிரிக்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை. யாரும் சொன்னவங்களா என்ன பார்த்து கதைச்ச சிரிச்சாண்டு?
அப்படி எனக்கு ஒரு தரம் சொல்ல இல்லை. நான் சொன்னேன் கணிச்சு பார்த்தேன். நீ இப்படி எல்லாம் ரெண்டு இதுல ரெண்டு எங்களுக்குள்ள நின்று இதெல்லாம் வேலை செய்வீங்க.
நான் செய்வேன் அண்ணா, சத்தியமாக நான் வேலை செய்வேன் அண்ணா.
எங்களுக்கே கஷ்டப்படாப்பா, வேலை இல்லை.
நான் இல்லை.
நாங்கள் அப்படியும் இப்படியுமா செய்து தந்து கொண்டு இருக்கிறோம்.
ஏ உங்களுக்கு வேலை கஷ்டமா? உங்களுக்கு வேலை இல்லையா உங்களுக்கு?
எனக்கு குறைவு தானே வேலை. இப்போ
நீங்கள் வர சொன்னபடியே தானே நான் வந்தேன் நான் வேலைக்கு.
கடத்தொழிலாளர்களுக்கும் தொழில் வேலை இல்லை இருந்தால் தான் நாங்களும் ஜீவிக்கலாம். அப்படியா இடத்துல இந்த வேலை செய்கிறோம். நீ செய்ய போறாளா என்ன தெரியல தம்பி.
ஆனால் ப்ளீஸ் அண்ணா, எப்படியாச்சும் வேலை தாங்கண்ணா. வீட்டில் சரியா அண்ணா?
நீ ஆள் போப்பா, நீ போ, நீ ஆள் போ.
அண்ணா இல்லையா நான் எப்படியா வேலை தாங்கணும்ண்ணா? என்னண்ணா முதற்கட்டமாக சாவியால் எறிகிறீங்க
இல்லை தம்பி, நான் படுற கேவலம் எனக்கு தான் தெரியும். நீங்கள் என்னடான்னு கேட்டால் இப்படி கிளீன் விட்டா வந்து அரசாங்க உத்தியோகம்.
அண்ணா. நீங்கள் கோது நான் போய் அதில் நின்ற பொட்டே இல்லை. நான் அதில் நின்றோம் நான் பேசாம தான் வந்தேன். நான் கதைக்கவே இல்லையண்ணா. நான் பேசாம தலையை குனிஞ்சு நான் வந்தேன், கதைக்கவே இல்லை. உங்களுக்கு யாரோ பொய் சொல்லிக்கிறாங்களே, கதைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்களோ, அதான் நீங்கள் கோவிக்கிறீங்க.
நானே உன்னை ரெண்டு பார்த்தேன், உன்னை பாய் ஆடினது.
நான் கதைக்கலைண்ணா, சத்தியமாக கதைக்கலைண்ணா, சத்தியமாக கதைக்கலை.
சரி, நீ வேற எங்கேயாவது ஒரு கேட்டது
இல்லைண்ணா சைக்கிள் வேலைண்டா கொஞ்சம் செய்யலாம் போல கிடக்கண்ணா.
என்னால் முடியாது தம்பி, எனக்கே மட்டும் மட்டான சொல்லு சம்பளம் எல்லாம் கொடுத்து செய்ய என்னால் இயலாது.
என்னண்ணா அப்படி சொல்கிறீங்க? நான் நினைக்கிறேன் அந்த பொட்டையிலோட கழிச்சு கொண்டு யாரும் சொல்லிக்கிறேன் போல கிடக்கண்ணா. அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, அண்ணா எறியாங்கண்ணா.
போடா, நீ போ போ.
இருந்தாலும் இன்னும் கொதியிலான் நிற்கிது போடக்கப்பா. அது இந்த சாவியெல்லாம் எரியுது. இந்த வெயிலத்துக்கு இல்லாத சூட்டில் நிற்க எரியாது. நான் அந்த பொட்டையோட கதைக்கவே இல்லை. இப்படி யாரை சொல்லிக்கிட தேவையில்லாத மாதிரி சிஸ். நம்ம தங்கச்சிக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்? சொல்லிட்டு போட்டு வந்து நான் அந்த அண்ணன் நல்ல அண்ணன் போலடக்கு வேலையில் தருமண்ட மாதிரிக்கு சிஸ். இந்த ஆள் வேலையும் செய்ய தெரிவராது போட வீட்டை என்னத்தை செய்கிற என்ன சொல்கிற ஒன்றுமே எனக்கு தெரியாமல் கிடக்குதே. வீடும் வந்துட்டு தங்கச்சி தங்கச்சி
ஓமண்ணா வந்துட்டேன். என்னண்ணா வேலைக்கு வந்துட்டீங்க? வேலை முடிஞ்சுதா?
அங்கே வேலை அந்த ஆள் ஏதோ ஒரு கொதியில் ரெண்டு ஆக்கள் எல்லாம் போகிற வார ஆக்கள் எல்லாரையுமே கலக்கிது.
ஏ
அந்த ஆளுக்கு எதுவும் வெயில்லானே வெயில் சூட்டுக்கு ஏதோ பிரச்சனை ஓட அந்த கிளக்கிது.
ஆ
வேலைக்கு போ நான் ஒரு 5-6 பட்டு கொண்டு காய்ச்சணுண்டேன் நானா. என்ன பார்த்தா அப்படி தெரியுதா?
ஐயோ அதுதானே, நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்களே என்ன?
ஆ
நீங்க சொல்லியிருக்கலாம் எங்களோட கஷ்டங்களே என்ன.
நான் கஷ்டத்தை சொல்லி அந்த சாவியால் எடுத்து எரிஞ்சு கிழக்கு. நீ யாரோ பொட்டையோட காய்ச்சுண்டியாம் வேலைக்கு நிற்கிறேன்னு சொன்னால் ஒழுங்காக நிற்கணும் வேலைக்கு நல்லபடியாக மாதிரி.
ஆ
என்ன பார்த்தா இதுக்கு மிஞ்சி நான் என்ன உடுப்பு போட்டு போய் நிற்கிறதா? வேலைக்கு போனாலும் இருக்கிறத தானே போட்டு கொண்டு போகணும்.
அதுதானோ,
இது புதுச்சு விட்டான் வந்தா சொல்லுது.
நீங்க சொல்லிருக்காங்க இதானே இருக்கு.
நீ நான் அதுதான் சொன்னேன். நான் சொல்ல நீ நல்லா டீசெண்டாக வளர்ந்து நிற்கிறியா, நீ வேலை செய்ய வரையிலையா, பக்கத்தில் இருக்கிற பொட்டையிலோட நீ கதைக்க போறியா, 4-5 பொட்டையிலோட ஷர்ட்டை விட்டனியா ரெண்டு அந்த கணக்கு காய்ச்சி சாவியால் தூக்கி எறியுது.
ஆ நீங்க சொல்லிருக்கா என்ன மொத்த பார்க்க அப்படி ஒண்ணு தெரியுதாண்டு, நீங்க அப்படி செய்வீங்களோ உண்டு?
சிஷ் எனக்கு என்ன செய்கிறேன்டா தெரியலை. என்ன ஒரு சைக்கிள் கூட எனக்கு இல்லை.
ஐயோ
ஏன்னா வேறு இடங்கள்ல என்ன மேசம் வேலைக்கு தான் போகணும் தங்கச்சி.
அதுதான் ஒன்றும் செய்யலாதண்ணா. அம்மா அப்பா இருந்திருந்தாலும் பரவாயில்லை, எங்களை வச்சு பார்த்துருப்பீனா.
என்ன செய்கிறேன்னு ஒன்றுமே தெரியல. வீட்டை யார் நிற்கிது? யாரோட நின்ற நீங்கள்?
தனியாக தானே நான் உள்ளால கதவை பூட்டிட்டு இருந்தேனா.
டீ எத்தனை பிளேன் டீ போடுறீங்களோ?
ஐயோ தேயிலையும் இல்லையே அண்ணா, மாவும் இல்லையே. தண்ணி வேணுமாண்டா தரட்ட.
தண்ணி கொஞ்சம் கொண்டாங்க. அந்த அழிஞ்ச இதில் பட்டுட்டு காடில்.
சரி ஆ சரி வாங்க.
ம் ஐயோ என்ன செய்கிறேன்டே தெரியல. உள்ள வேலை தங்கச்சி தண்ணியை கொண்டாங்க. தண்ணி நான் குடிச்சிட்டு பார்ப்போம். வேறு எங்கேயும் போய் வேலையை கேட்டு பார்ப்போம். எத்தனை நாள் ரெண்டு வேலை இல்லாமல் இருக்கிறது. என்ன செய்கிறேன்டே தெரியல. நேரம் போகுது பிள்ளை. நாங்கள் வேற எங்கேயும் போகணும் இல்லை. வேலையை கேட்குற கொண்டு வாங்க.
போக போறீங்களா பாக்க?
வேற எங்கேயும் கேட்டு பார்ப்போம்.
ஆ
எங்கள் ஆட்டு சோக்கு பக்கத்து வீடு நீங்களோ?
ஓமண்ணா, அந்த அதில் வாங்கினான் தரலாமண்டு.
தண்ணி ஒருத்தரும் போய் அள்ள இல்லையല്ലോ. அப்போ அதான் வீட்டு தண்ணி வாங்கி தந்தேண்ணா.
சமாளித்து குடிப்போம். சாப்பாடு முட்டைக்கு மதியம் இல்லையாக்குமெண்ண
ஓ காசு இல்லையே எங்கள்கிட்ட.
பஸ்ஸுக்கு 20 ரூபா தான் கிடக்கு.
20 ரூபா இருக்கு. 20 ரூபாக்கு இந்த காலத்துல என்னென்ன வாங்கியல?
20 ரூபா கிடக்கு. கதிரே கதிரை எடுத்து நாங்கள் இருப்போம் கொஞ்சம். எனக்கு தலையை சுத்த எனக்கு
அண்ணா என்னென்ன செய்கிறேன்? கீழே இருக்கிறீங்க.
அப்படி இல்லை இருந்தால் வெயில் அதுக்கு பேசினதும் மாதிரி.
ஆ தலைக்கு சுத்து. அது சாப்பிட இல்லையல்லோண்ணா காலண்ணா.
அத்தி
அப்போ அதுதான் இன்னும் தலைக்கு சுத்துதாகும்.
நான் இப்போ போயிட்டு வரட்டேன். பக்கத்தை எங்கள் வேலையை கேட்டு பார்க்குறேன். என்ன வேறு எங்கே இருந்தாலும் போய் பாப்போம்.
ஆ வேற எங்கே அண்ணா?
இல்லாடா மேசம் வேலைக்கு இருந்தாலும் போகிறானே, என்ன செய்கிற உழைக்கையில் வேணும்.
ஓ அதுதான் அண்ணா.
நான் போயிட்டு வரேன் சரியா?
ம் ஓமண்ணா.
நீங்கள் கவனமாக இருங்க. அந்த
கொட்டவுளே நாயல கலைச்சி விட்டுட்டு சுட்டுடுவா. ஜோசியம் பார்க்கலாமன்று சொல்லி போனா இப்படியும் செய்து போட்டுவா. ஏரியா கொஞ்சம் பிரச்சனை கிடக்குது. அந்த 2-3 வீட்டை பார்த்துட்டு இஞ்சாலே ஒரு கொஞ்சம் இடத்த போய் பார்ப்போம். நானும் யாழ்ப்பாணத்துலேருந்து அங்கேருந்து வந்தேன்னா யார் அப்படி நீ தெரியா கிடக்குது. ஜோசியத்தை கை பார்க்குறேன் நான் தான் பேய் காட்டலாமன்று பார்த்தா ஒரு தூரம் பேக்கினே இல்லையே. யார் அப்படின்னா அப்படியே கறந்துட்டு விட வேண்டியா. எவ்வளோ தருவீங்க அவ்வளோதான் வாங்க வேண்டியா. போட்டாலே ஒரு தரம் வருதோ இல்லையே. அரைக்கு முருகா கையை பார்க்கலாம்னு சொன்னா இந்த வீட்டை போல மற்ற வீடும் என்னென்ன அது யோசிப்பியா? இந்த பக்கம் போகலாம். அந்த அந்த வீடு நல்ல வீடா கிடாக்கு. நல்ல மதலுவலும் நல்ல கேட்டுவலுமா கிடாக்கு. கேட்டுக்கே ஏதோ சைக்கிள் எல்லாம் நிற்கிது. இந்த வீட்டை போனால் அந்த மாதிரி பார்க்கலாம். கை இன்றைக்கு ஒரு புட்டிக்கு இதையே புட்டிச்சு கொண்டு வாங்குறாளா வாங்கி கொண்டு போக வேண்டியா. என்ன செய்யணும்னு பார்ப்போம். நாளை நிற்கிதோ தெரியா. முன்னால் கடவுளும் இருக்கிற நல்ல வடிவா இது எனக்கு தரக்கூடிய மாதிரி வழி வேறப்பா. என்ன கடவுள் கைத வேற புள்ளோய் அக்கா அம்மா அம்மோய்
ஓம்
இவ்வளவு கத்து கத்துறேன் தம்பி, ஒரு வேலையும் காணே இல்லை. இளம்மா பிள்ளை மாதிரி கிடக்கு குறை.
ஆ பிள்ளை தங்கச்சி தர்மம் எடுக்கிற வந்து நிற்கிறேன்.
ஓமண்ணா.
ஒரு 20 ரூபா காசு இருந்தால் கொண்டானே.
ஏன் தம்பி அப்படி சொல்றீங்க?
ஏன்
என்ன பார்க்க தர்மம் எடுக்கிற மாதிரியா இருக்குது.
அப்போ என்னத்துக்கு வந்த நீங்கள்?
உங்கள்ட என்ன நிலப்பாடுன்றதை நான் பார்த்து உங்களை சொல்லக்கூடிய மாதிரி தான் நான் வந்து நிற்கிறேன்.
தங்கச்சி நல்ல
நல்ல குணமுள்ள பிள்ளையா இருக்கு, நீங்கள் இப்படி சொல்றீங்க
ஆ
ஜோசியம் பார்க்குற வந்திருக்கிறா அவளோட.
தர்மம். ஓ வாங்க, உங்க முகத்தை பார்க்க தெரியுது எல்லாமே. நான் உங்களுக்கு என்னென்ன மாதிரி என்று நான் சொல்லுவேன்.
போய் பார்ப்போமே.
நடக்கிறது நடக்க இல்லை, நான் உள்ளுக்கு வராட்டுமா வெளியில சொல்ல போறீங்களா?
இல்லை நீங்கள் வெளியில்
அண்ணா காசு இல்லையே அண்ணா.
காசு பார்ப்போம் முதல்ல.
பாப்பம் என்ன சொல்றான்னு போட்டு கேளுப்பா.
ஆ ஆ இல்லை இப்படித்தானேம்மா.
காசு கொஞ்சம் ரேட்டு கூட தானே. என்னண்டா நான் தூரம் இருந்து வாரேன், நான் கொஞ்சம் நல்லதா சொல்லணும். உங்களுக்கு என்னென்ன பலன்ன்றதா வடிவா சொல்லுவேன்.
இல்லை இல்லையம்மா, நீங்கள் உள்ளதை பார்த்து சொல்லுங்க. நல்ல மாதிரி உள்ளதை சொன்னீங்கன்றா தான் நாங்கள் காசு மாறின்னு
ம்
ஓ ஓ இல்லாட்டி தர மாட்டோம்.
சொன்னாலும் கொடுப்போம். என்ன எங்கண்ட பலனுகள் எப்படி நாங்களும் எதிர்பார்த்தணும்.
நீங்கள் என்ன மாறி தாரான் மாதிரி இருக்காங்க, நல்ல வசதியான பிள்ளையா இருக்கு பார்க்கவே. நீங்கள் மாறி தர போறேன்றீங்க.
ம் அப்போ உண்மைதானே அண்ணா?
சரி, நான்
என்ன நாங்கள்
நாங்கள் முதல்ல போய் பார்ப்போம் என்ன என்ன மாதிரி என்ன.
சரி இருங்கம்மா.
உங்களுக்கு நடக்கிற எல்லாமே சொல்லுவேன்.
இப்படி கீழே இருக்கவா?
ஓ நல்ல
ஆமாம்.
கதிரேயும் இல்லை.
நல்ல நிலை நல்ல நிலை. நான் வடி வயதில் இருந்தால் சொல்கிறேன், இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் வரும் அந்த சொல்கிறதெல்லாம்.
ஆள் சரியா இவ்வளோ என்ன விஷயம்?
என்ன சொல்கிறீங்க?
இல்லை உங்களுக்கு எந்த இல்லை மூளையில் கொஞ்சம் வேலை செய்யுமோன்னு கேட்டேன்.
வேலை செய்து அந்த உங்களுக்கு அந்த டேகையில் இங்கே இங்கே சுக்கிரன் கிரகங்கள் போனதுன்றதை நான் பார்த்து சொல்லுவேன்.
ஆ
ஆ
சுக்குரனா எதால் போனது?
அந்த சூரிய பகவான் சந்திர பகவான் இருக்கையில் உங்களை அறிக்கையில்
ஆ கயிறு கிடக்கு.
அண்ணா உள்ளுக்காவே.
இந்த பேக்குக்கான எல்லாம் கொண்டு திரிகிறேன்னா நான் தள்ளி நின்று உங்கள் பேக்கு வைக்க
ஆ
அம்மா
பேக்குக்கு என்னம்மா அப்படி கிடக்கு?
எல்லாம் தொட்டு கும்பிடணும். நல்ல பலனா தாப்பா. இந்த வயிறு கொஞ்சம் நல்ல புலாங்கிடாக்கு உங்களை நல்லா ஆக்களை விட்டுருக்கு,
வேறோ வேறோ
ஓ ம் ஓ நாங்கள் நல்ல
உங்களை நல்லா ஆக்களை விட்டுருக்கு.
எங்கே எங்கெங்கே போட்டு வாரீங்க?
பார்க்க தெரியுது. நான் இப்படி தம்பி அலைஞ்சோண்டு வந்தேன்னா முதல்ல ஒரு முடாக்கில் ஒரு வீட்டுல நாயை கழிச்சு விட்டுட்டு
அங்கே நாய் இல்லை. நீங்கள் சொல்கிறோம் சரியாக சொன்னீங்கன்னா சரி.
ஆனால் உங்களோட நல்ல குணம் ஒரு நியாயம் இல்லை.
ஓ
பார்த்தீங்களா கதைக்கு உங்களுக்காக அக்கா முதல் பாப்பா
வீட்டை நாங்கள் நாயல் வளர்க்குற குறைவு. முதல்ல யாருக்குப்பா தங்கச்சி நீ பார்க்க போறியாடி?
இவர் கட்டினவர் தானே, நீங்கள் பாருங்க நிலம்புள்ள.
ஓ அவரோ கட்டிட்டு ம் எனக்கே பார்க்கட்டும்.
ம்
அந்த கயிறு அப்போ எடுங்க உடனே.
ஓ
அதுக்கு வயிறு வேறு, அதுக்கு நாய்க்குட்டி கட்டுறதுக்கு உங்களை
எங்க
சின்ன
என்ன
என்ற நாய்
நாய்க்கு
கயிறு கதை
கயிறு அது வேறு. இதுக்கு ஆடு வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம்,
குட்டி நாய்க்குட்டி இருக்குது இல்லையா? அப்போ அதோட
ஆடு வளர்க்கா கயிறு வச்சிருக்கு.
ஆடு வளர்க்குறோம், ஆட்டை கட்டி கயிறு வச்சு
அதே நான் விட்டு விட நீங்கள் இப்போ ஆக்கள் எல்லாம் கூட கொண்டு விடு. என்ன தந்த உடனே இடக்கையை தாருங்கள், விளக்கையை தாங்க.
ஆ சரி சரி.
நல்ல விசுவாசம் போலாம் கட்டு.
சாப்பிட்றதைத்தான் எப்போதும் படிவாக பார்க்கணும்.
ஆ
அன்னம் எப்படி தர்றதுண்டு.
நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்ற நீங்கள்?
நானும் எல்லா கடவுளையும்
ஆ சரி
எல்லா மதமும் என் மதம்.
சரி அண்ணா கேளுங்க வா
சரியோ
ஓ ஓ
சொல்கிறேன்.
தம்பி? இங்கே வடிவா பேரனே தங்கச்சியே.
என்ன தங்கச்சி தங்கச்சி
ஓ
ஓ இந்த இதுக்குள்ளே போகுத, இதுக்குள்ளே போனபடி அத இதுக்க விழுந்துட்டு தம்பி இங்கே வடிவா பேரனே.
இதுக்குள்ள வேறே பாதை கிடக்கோ? ஆ சரி சரி.
அதால கோடீஸ்வரி தங்கச்சி.
யார்
குணத்துலையோ?
குணத்திலேண்டா காசுலேண்டான்னா பொட்டிக்கு குமிஞ்சு கொண்டாடி இருக்கும் காசு.
அப்புறம் 500 ரூபா கொண்டாங்க.
ஓ 500 ரூபா கொடுப்போம்மா.
சரியோ? நகை நட்டெல்லாம் சொல்லி வேலையில் சம்பந்தம் ரெண்டு காட்டு தானே ஒன்றாங்க கட்டுவீங்க.
ரெண்டை காட்டுதோ? ஆ
புள்ளியோடம் 5-6 இருக்கு.
ஒன்றே
அஞ்சாறோ இப்போ?
ஓ ஆனால்
இல்லை, கட்டினா 5000 இருக்குமான்னு சொல்கிறீங்க.
ஆ
ஓ
ரெண்டை தான் காட்டுது, ரெண்டு திருமணத்தை தான் காட்டுது. ஆனால் ஒன்றை தான் காட்டும்.
காட்டு தான் ஒன்றான் திருமணம் செய்வா.
5-6 பிள்ளையில காட்டுது.
5-6 புள்ளிகள் இருக்கும். வேற
5-6 பிள்ளை, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையோ இல்லை.
2 படிக்கன் 3 பட்டியாக இருக்கும்.
ஆ
ஆனால் வேறு சம்பந்தம் நல்ல வேலைனா வெளிநாட்டுக்கும் விடலை.
நல்ல சம்மந்தம்.
அப்படி கோடீஸ்வரி பணத்தை லேசில் உங்களுக்கு தர மாட்டா.
ஆ ஓ
ஓ உண்மைதான் உண்மைதான்.
சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறா.
ம் வேண்டாம் உண்மை.
சரியோ? நான் சொல்றது சரியோ பிள்ளையோ?
ஓ சரியில்லைண்ணா.
பக்கத்தில் படியல் நிற்கிறாங்களா யாரும்?
இல்லையா?
ஏன் தம்பி வேலையை போகிறீங்களே? நீங்கள் போய் போட்டாங்க.
ஓ இல்லை இல்லை, ஒரு ஆளை நாங்கள் கொண்டே விட்டு விடணும், கொண்டே தான் கொண்டே விடணும்.
நான் இப்போ தங்கச்சியை பார்க்குறேன். அவசரமே டக்குன்னு பார்த்துட்டு வாரேன் தம்பி. நீ உங்களோட கதைச்சா சுக்குரல்.
நீங்கள் தனியாக வந்த நீங்கள்.
ஓ மண்ண, நான் பஸ்ஸிலான வந்தேனே.
வெயில்லையா வந்த நீங்க?
இந்த வெயில் வைக்கான இந்த சீலையால் அப்படி போத்துக்கிட்டு கொண்டு வாரேன்.
ஆ
களைச்சி போனேன்.
சரி, நீங்கள் சாத்திரத்தை சொல்லுங்க.
நீங்கள் இதை பார்த்தால் நீங்கள் இப்போ கதை கேட்டால் இதை பார்க்க இல்லாத போவேக்க நீங்கள் டீ சாப்பாடு வளரும் தாங்கோ
ஆ சரி சரி. ஓ
சாப்பாடு வீட்டை கிடக்கல, நல்ல சாப்பாடு கிடக்கல வீட்டை.
கிடாக்கு.
ம்.
என்ன 5 சகோதரத்து பேர நீங்கள் கடை குட்டி, நீங்கள் கடை என்ன 4 பேர் இருக்கு, 4 மாம்பழ பிள்ளை.
ஓ 5 பேர். ஓ 4 அண்ணா இருக்கு. ம்
ஓ நாலு மாப்பிள்ளை.
அந்த மாதிரி தான் தங்கச்சியை பார்த்து கொண்டு இருப்பீங்க.
அம்மா அப்பாக்கள் என்ன செய்யணும்?
அம்மா டீச்சர்,
ம்.
அப்பா தான் கொஞ்சம் வேலையாளை தாண்டி கொஞ்சம் வேறு வேலைக்கு போவேன்.
காலையில் அதாவது காலையில் அது
அவ வேலையை போகிற மாதிரி காட்டுதே.
அதான் உங்களுக்கு கொஞ்சம் தலை பிள்ளை காட்டும் உங்களுக்கு.
ஏன் தம்பி இப்படி எல்லாம்?
இல்லை வடிவாக சொல்கிறேன், சாப்பாடு எல்லாம் கண்டா நீங்கள் நல்ல
ஓ நீங்க போட
ஆட்ட
பிரகாசமாக இருப்பீங்க.
உங்களுக்கு
நான் இப்போ இந்த கடவுளை கேட்டேனே, நான் போகிற வீட்டில் நல்ல வடிவா சாப்பாடுலாம் தந்து என்னை வடிவாக கவனிச்சு விடணும் மேடம்.
ம். பசியில் வந்தீங்க மேடம், சாப்பாடு தரணும். ம்.
கண்டிப்பா அண்ணா வட்டி கவனிக்கணும் இன்றைக்கு.
வடிவா இந்த கவனிப்பால் உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது.
ஏனென்றால் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை.
வெத்தில பாக்கெல்லாம் சிவக்கணும் அப்படியே.
ஓ
ம் ம் ஓ உண்மைதான், எல்லாமே உண்மை.
என்ன நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மைதானே?
தென்னை மரத்துக்கிட்ட வரும்போது நிற்குதோ?
ஓ நிக்கிறேன்.
ஆ தேங்காய் பிடுங்கணும் ஏறு உங்களை தான்.
தேங்காய் விடுங்க, தேங்காய் இப்போ விலை தானே?
நீங்கள் தேங்காய் பிடுங்குவீங்களோ?
என்ன தேங்காய் விலையே இல்லை.
வரி தேங்காய் வீட்டில் இப்போ சாத்திரத்தை பாருங்க. இன்றைக்கு இவ்வளவும் காணும் போடக்கு தங்கச்சிக்கு என்ன பார்க்கலாம்ல?
ஓ எனக்கு இவருக்கு என்ன நிறைய
பொறுங்க, இன்னும் ஒரு வேலைன்னு சொல்லணும். கூச்சி தம்பி இவாக்க அந்த ஒரு வேலை நான் சொன்னேன். எந்த போதிலையும் அன்னத்தால் குறைவில்லை. 3 நேரமும் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுக்கணும். இவா சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த நேரம் சாப்பிடலன்னு சொல்லுவா,
தலைக்க சுத்தும்.
தலையை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாளோ?
அப்படி சாப்பிடுவா. அன்னத்தாலையும் குறைவில்லை.
உண்மைதான்.
நல்ல ராசியான புள்ள, நீ கண்ணை மூடிக்கொண்டு சம்பந்தத்தை சொன்னதெல்லாம் சரியான
ம். காணும் காணும்
சரியம்மா.
புள்ள
பிள்ளை இல்லாதான் எல்லாம் சரி.
ஒன்றும் பிள்ளை ஒட்டும் பிள்ளை. ஓ
ஓகே
1000 ரூபா கொடுங்க.
ஓ
பாவம் நல்ல பிள்ளையா கடை.
பார்த்தீங்களே இந்த சாப்பிட்றதுக்கு தம்பிக்கு விளங்குது.
இல்லை உண்மையாக சொன்னால் நான் அப்படித்தான். ஆயிட்டம் காசு மாறி என்றதுனால நான் காசு ஒருத்தரும் கேட்குறேன் இல்லை.
நான் முதலே சொன்னேன் தானே தம்பியை பார்க்க நல்ல உத்தியா நான் கிடக்கன்னு சொன்னேன். நான் இல்லை ஏன் இப்போ இந்த மாறுறேன்னு சொல்கிறீங்கன்னா இல்லை, இந்த புள்ளைய பொட்டிக்கு பிள்ளை காசு வச்சிருக்கு, நீங்கள் மாறுறத சொல்கிறீங்க.
அதை நான் காசு ஆகிட்டேன் மாறி என்று சொன்னாலும் நான் உங்களுக்கு காசு தரேன். பெட்டி என் காட்டுங்க. ம்.
ஓ
உங்களுக்கு தான்.
ஏன் தங்கச்சி அண்ணா குடும்பம் கட்டி போனா என்ன?
ஓ கொடுப்பேன் இருக்கு அண்ணா தான்.
ம். எனக்கு இப்போ என்ன மாதிரி என்ன கையை பார்த்து சொல்லுங்க.
என்ன மாதிரிண்டா என் மனைவி பிள்ளைகளுக்கு என்ன வேண்டும்?
ஓ, என்ன மாதிரி?
ரெண்டு பிள்ளை இருக்கு, உன்னை மனைவி ரெண்டும் தான் இருக்கு, ஆணும் பெண்ணும்.
ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்கு? ஆ, மனுஷி எங்கே நிற்கிறா?
திருமணம் செய்திருக்கிறீங்க. கொஞ்சம் என்ன செய்ய கொண்டு விட்டான்.
ஓ இங்க அண்ணா அங்க பின்னுங்க இருக்கிறாங்க.
வீட்டு பின்னுக்கு இருக்கிறாவே.
ஓ
சரி சரி.
ஆனால் அவள் உத்தியோகம் இல்லை பிள்ளை.
உத்தியம் இல்லையோ?
ஆனால் இந்த கருப்பு கொஞ்சம் கைரேகையில் வந்தபடியா குடும்பத்துக்கு கொஞ்சம் சிக்கலோ.
ம். ஓ, குடும்பத்துக்கு நேற்று மடித்து போட்ட நாளுக்கு.
ஆ,
நேற்று நல்ல சண்டை விட்டு.
உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை பிள்ளையோட?
யாருக்கு?
இல்லை இல்லை, உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, அவாக்கு உங்களோட மனசுக்கு இல்லை பிள்ளையோட.
ஆ, மனுஷின்ற ரகையும் இதில் காட்டுமோ?
இப்போ புருஷனா காட்டும்.
புருஷன்டா காட்டுமோ? வித்தியாசமான சாத்திரக்காரி போலாம் கிடக்கு. நீங்கள் எங்கேருந்து வாரியல்?
ஏன் அம்மா சிரிக்கிறீங்க? நான் சொல்றதெல்லாம் உண்மையம்மா.
இல்ல உண்மையா சொல் அண்ணா
நான் அந்த கதை கொஞ்சம் இந்த மனதுக்குள்ள வர
அந்த
மனநோய் கொஞ்சம் கிடக்கு, மனநோய் கொஞ்சம் கிடக்கு போட.
வரதான் நான் சொல்லுவேன்.
அண்ணா மனநோய் இல்லையா அண்ணா? அது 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 சொல்ல தெரியும் அந்த மனசுக்குள்ள கடவுள்.
அந்த பேரண்டு இருக்குல்ல, என்ன மனப்பதட்டம், மனப்பதட்டம்.
மனசுக்குள்ள இல்லை, மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை என்று சொல்லி காட்டும் எனக்கு.
ஓ
ஆ, நான் நினச்சேன் மனப்பதட்டம் நினச்சேன்.
அப்ப அதான் அதான் அந்த உங்களோட மனசின்ற பிள்ளைன்னு எல்லாம் சொல்லுது.
ம்.
அண்ணாட கையிலே எல்லாம் காட்டும் என்ன
ஆனால் உங்கள்ட பொம்பளை பிள்ளை பெருசாயிட்டா?
ஓ, 17 வயசு.
ஆ, பார்த்தீங்களே, கரெக்ட்.
சரியான கல்வியா எல்லாம் நீங்க சொல்றலாம் சரி, என்னன்னு சொல்றீங்களா?
அண்ணாக்கு சொன்னது சரியானது.
வேறு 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 எத்தனை?
ஆனால் ஆயில் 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 85 வயசு வேறு.
6 55 வயசா?
சொட்டு உங்கள் அம்மா அப்பாவும் உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்கி இருக்கணும்.
வேறு என்னமோ கல்யாணம் பண்ணுற பிளான் உலகம் இருக்கா அவருக்கு?
ஓ
பாருங்க.
யாருக்கு ரெண்டு தாரம் இல்லை பிள்ளை, ஒரு தாரம் தான்.
இல்லை அவருக்கு செல்வர் உனக்கு. ஆ,
அதுக்கும் பிள்ளை பெருசாகுது. நீங்கள் என்ன கல்யாணம் கதை கேட்குறேன்
இல்லையாம்மா, ஒரு வாழ்க்கையோட என்ன இருக்குது அதான் கேட்டேன்.
அப்படி கேட்காதே. உங்கள் தம்பி ஒரு காலம் கூடாது.
ஆ,
ஆனால் அவள் தான் கொஞ்சம் சிக்கல் மாதிரி கிடக்கு.
ஆளோ
உங்களோட
அண்ணி அண்ணி
அப்போ குடும்பத்துக்கே பிரச்சனை வரப்போட.
மனைவி கொஞ்சமும் உங்களை விட்டு கிடக்கிற அவளோட கிடக்கிற.
ஆ,
உண்மைதான் அண்ணா.
ஆ, நீங்கள் உந்த கையை பார்க்கல தம்பி, நீ அவ்வளவு ஒரு ராசியான நீ சகலதும் வேலை.
இனி வெறும் வசதி வேலை வாய்ப்புகள் எல்லாமே என்ன மாதிரி? இதில் இப்போ என்ன வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறார் அதையும் பாருங்க.
இப்போ வேலைக்கு போனா உங்களுக்கு காசு காசா குமியும்.
ஓ உம்மா.
வேலை போனா இப்போ என்ன வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறார் அதோடு பார்க்கலாம்.
வேலைக்கு இப்போ நீங்கள் போக தேவையில்லை.
என்ன வேலை செஞ்சு கொண்டு இருக்கிற மாதிரி எதுவும் காட்டுமோ? எதை பார்த்து சொல்கிறீங்க நீங்கள்?
நீங்கள் இதில் எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆ, உங்களோட கண்ணுக்கு
நீங்கள் என்ன டீச்சர் சார் தானே?
ஆ,
சார் தானே? என்ன லீவ் எடுத்து நீங்கள் இப்போ பள்ளிக்கூடம் லீவு தானே?
உண்டைக்கு லீவு, சரியா லீவு.
பள்ளிக்கூடம் லீவு இல்லை.
சாப்பாடு வேலையை கொடுத்து விடுவோமே.
அதான்
ம்
ஆ,
இப்போ சமைச்சிட்டீங்களே.
காணுமோ? ஓ நான் என்ன
நானும் வெயில் கொடுமை தம்பி நீ சேரையா, உங்க குடும்பம் அவ தான் கொஞ்சம் இதாக இருக்கிறா, அந்த
ம். எதா
பிரச்சனையா?
உங்களோட பிரச்சனையாக இருக்கிறா, பிள்ளையும் பெருசாயின.
என்ன பிரச்சனை? பிரச்சனையாக இருக்கிறாவோ குடும்பங்களில் சோழி.
என்ன சொல்லுங்க, குடும்பங்க நீங்க கொஞ்சம் வடிவாக இருக்கிறீங்க, காசு குணத்தோடு இருக்கிறீங்க.
ஆ, வாடிப்பா.
சேரெல்லோ
ம்
காசு பணம்
சேரெல்லோ நீங்கள் இப்போ படிப்பு சொல்லி கொண்டு போய்க்கலேயும் கொஞ்சம் அந்த ஒரு பயம் தான் படிக்கல, நீங்கள் படித்து சேராக இருக்கிறபடியாக கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை நல்லா இருக்கிறீங்க.
ம் ம்.
உங்கள்கிட்ட ரேகை பார்க்க தேவையில்லை.
அப்போ தங்கச்சின்டே வெண்டே பார்க்க தேவையில்லை.
அம்மா இதால
அப்போ நல்லா இதாக தான் இருக்கிறேன்.
அப்படி ஜாஸ்தியான ஒற்றுமை குடும்பம் என்ன.
அப்போ ஓ
ஆனா இங்க ஒரு அண்ணா இதே இருக்க பாருங்க அண்ணா என்னவா?
இதுதான் அந்த கை ரேகை தொட்டா தான் எனக்கு வேட்டும்.
ஆ விசாரோ இல்லை இல்லை இது ரெண்டு
என்ன தம்பி நடுவே நீங்கள் அந்த
இல்ல அம்மா அவர் கொஞ்சம் அப்படித்தான்.
உங்களை சொல்லலையே அம்மா, லூசு மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கீங்க.
அந்த என்ன சார்?
சேர்றோ நீங்க?
ஓ சார்
ஐயோ அது எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு. உங்களை கண்டோடனே எனக்கும் ஒரு பதட்டம் வருது.
அந்த சார் அவர் அந்த பிள்ளைகளோட கதைக்கிறது அப்படியே அந்த பேச்சு பேச்சு
அதுதான் அப்படியே
அதுதானா
பழகுனவர்.
பழைய போச்சு. அதான் பிரச்சனை.
அதுதான்
அப்புறம் என்னதெல்லாம் உடைக்கிறீங்களே?
சார் சார்
இல்லை நீங்கள் தொட்டுட்டீங்களா தான் அதை தடவி அங்கால எறிஞ்சேன்.
அப்படி வேலை சாப்பாடை கொடுத்து
தொட்டா இப்போ இந்த என்ன மச்சமோ நாங்கள் மிளகறி விழுஞ்சோம் பூவெல்லாம் பார்த்தேன்.
இது நான் கடலை கத்திரிக்காய் பிரட்ட.
ஆ
ஓ
உங்களுக்காண்டி நல்ல சாப்பாடு சமைச்சு கிடக்கு.
வேலைக்கே சமைச்சிட்டீங்க.
வாங்க வேலைக்கு சமைச்சிட்டேன். ஒழுமுங்க ஒழுமுங்க
எனக்கு ஒரு பாசம் கட்டியும் தருவீங்களா?
ஆ சரி அண்ணா கட்டியும் கொடுப்போம்மா.
வாங்க கட்டியும் ஒழுமுங்க ஒழுமுங்க.
கட்டாடுங்க. ஏனுங்க வயசு போன நேரம் போகிற
இல்லை இல்லை முன்னேற்றம். ஓ ஒழுமுங்க வாணே கையை இதை தானே நான் வச்சுக்கிறேன் தானே.
பாருங்க செருப்பு போ. காசு தம்பி, நான் கொழுவுறேன் தம்பி, நான் கொழுவுறேன், நான் கொழுவுறேன்.
அண்ணா நான் எங்கே நம்பிக்கை எனக்கு தானே. அண்ணே இதில் நான் கொள்ளுவேன் தானே. சரி வாணே.
இதெல்லாம் தொடரும்.
அதெல்லாம் கிடக்குமாண்ணே வாணே.
வெள்ளனே இப்போ உள்ளே கூப்பிட்டு இருந்தா டீ எல்லாம் மாற்றி கொடுத்து கொண்டு இருக்கு.
பக்கத்து அது சாத்திரத்தை பார்த்து உங்களை சரியாக சொன்னோடனே தான் இவ்வளோ கவனிப்பாக கிடக்கு உங்களுக்கு. வாணே உள்ளுக்க வாணே
அதுதான் வாங்கோ. இதால போற பாதைக்கு
இல்ல இல்ல இதான் இதான்.
வாணே. இதில் போடுங்க, இதில் இதில் போடுங்க, இதில் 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 இல்லைங்க.
கதிரியத்தான்
வாழைப்பழம் பிடிங்க கொண்டு வாரேன்.
என்ன அண்ணா
வாழை குழியே
வாழை கொலையை காட்டுங்க, நான் டக்குன்னு வாரேன்.
அண்ணா புடிங்க அண்ணா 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 புடிங்க.
என்னங்கோ என்னங்கோ செய்கிறீங்க?
கட்டி போடுங்க.
தம்பி தம்பி விடுங்கோ தம்பி, தம்பி விடுங்கோ தம்பி,
கையை வச்சிட
கட்டியாச்சு கட்டியாச்சு
தம்பி விடுங்கோ.
இங்கே உங்களை தான்.
என்ன
அண்ணா
ஆ
என்ன அவளை நான் புள்ள விட்டு காரு புள்ள என்ன அப்படி செய்ய
சத்தமடாங்களா சத்தமடா.
குள்ளாட்டிக்காரரா
தம்பி எப்படி கட்டிட்டு இருங்க வைக்குங்க. விடுங்க தம்பி, விடு
சரி
சாருங்க அண்ணா.
தம்பி, விடு தம்பி.
இது தொட்டா வேலை செய்யுது உங்களுக்கு. நான் தொட்டு சொல்றேன். ஏன் இல்லாம போய் சொல்லி
நான் காலமே நடந்தால் சொல்லுங்க எனக்கு சம்பவத்தை. நான் எங்கே போட்டது? நான் காலமே
வேலை இல்லாம நாங்க காலமா சாப்பாடு காசு இல்லாம வழி இல்லாம திரிகிறோம்.
வழி இல்லாமல் 20 ரூபா காசோட திரியிறேன். நான் கோடீஸ்வரா இருக்கிறேன், தங்கச்சி கோடீஸ்வரா இருக்குது, எனக்கு ரெண்டு பிள்ளையும் வேறு.
மற்றது அவர் பேசிட்டு பண்ணி கட்டிட்டாராம் புள்ள இருக்க புள்ள புள்ள என்ன இப்படி போய் சொல்லி உழைக்கிறீங்க?
தம்பி நாலஞ்சு புள்ள
வேலையை போங்க அவன் கை கால் வச்சுக்கொண்டு
விட்டு விடு.
வாரம் போகிறவங்க வாரம். உங்களுக்கு
நான் அண்ணாட்டு சொல்லு.
ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். இப்படி செய்யக்கூடாது அம்மா ஒரு நாளும்.
நான் என் மனசுக்கு அப்படித்தானே
நீங்கள் எத்தனை பேரை பேக்காட்டி கொண்டு தெரியுது எழுப்படி? ஆ நான் கடிச்சிருக்கலாம் உங்களுக்கு.
கஷ்டம், நான் கஷ்டமான கஷ்டம்.
கஷ்டத்தில் ஆக்களை பேக்காட்டுறதா? ஆ ஆ
ஓமையா விட்டு விட என்ன நான் வேலை போகணும்னு நாலஞ்சு புள்ளிகளை நினை ஒரு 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 மன்னிப்பு விட ஒரு
தங்கச்சி செஞ்ச வேலை சரியாவா?
புள்ள
மன்னிப்பு
ஆ
ஒரு நாள் இப்படி நீங்க செய்யக்கூடாதம்மா.
ஒரு ஒரு
நான் வேலைக்கு போகிற என்ன கூட உங்களை குழப்பி நான் நினைச்சேன் நீங்கள் தருவோம். அப்பயே என்ன தெரியும், இந்த பொட்டு ஓல் வச்சுக்கிறாக்களை எங்களை கண்ணுலேயும் காட்டக்கூடாது.
இங்க இது என்ன மாலை மாலை
பெரிய பொட்டும் வச்சு கொண்டு மாலையிலையும் கொழிய கொண்டு வந்துட்டீங்களா ஊரை பேய் காட்டுறதுக்கு?
ஏன் தம்பி இப்படி சாப்பாட்டு கண்டுட்டு இப்படி போய் சொல்லி என்னை கட்டி போட்டு நீங்கள்?
ஆ நீங்கள் என்ன வேலை செஞ்சு உணர்ந்த நீங்கள்?
நீங்கள் சொன்னதெல்லாம் பொய்ய எங்களுக்கு.
நான் உங்களுக்கு சொன்னேன் நான் தான் இப்படியெல்லாம் கொண்ட ரேகலை இருக்கு தம்பி.
நான் நினைக்கிறேன் உங்களுக்கு வெய்ய சூடு போட தண்ணி எடுத்துன்னு வாங்க, முழுவ வார்த்து விடுவோம், முழுவ வார்த்து விடுவோம், தண்ணி எடுத்துனா.
அப்படி ஒரு காலம் செய்யாத தூர போறதுதான் உள்ள அண்ணாக்கு உள்ளதை சொல்லடா.
ஆ என்ன பேக்காட்டி கொண்டு தெரியுறீங்களோ?
பேக்காடிக்கணும்.
பொம்பளைக்கு பொம்பளைன்னு உதவி செய்வீங்க எல்லாருக்கா சொல்ல நான் அண்ணாக்கு.
சரி நான் சின்ன
அதுக்கு தங்கச்சியை பார்த்து சொல்லப்படுது ரெண்டு நேரமா அடி அடி கொஞ்சம் அடி அடி.
அதுதான் குளியுங்க, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
பேக்காச்சு இது போயிடுச்சு.
உங்களை தடியா உங்களை வாய்க்க வச்சு விட்டுறேன். இது ஒரு தடியண்டு இதை வச்சுட்டு எனக்கு எல்லாம் பெருமா ஞான இஷ்டம் மெரனா இவன் பெருமாளுக்கு
ம்
விடுங்க.
இங்கே பிள்ளை பிள்ளை என்ன செய்யற பார்க்க யாரும் நான் தப்பிச்சு போகட்டும்.
விடமானு விடமானு.
தேவையில்லாமல் இப்படி ஆக்களை பேக்காட்டாதேங்க சரியா?
நான் உங்க மன்னிப்பு கேட்குறேன்டா, கையா விட்டு விடுங்க.
இப்படி பேக்காட்டாங்கோ. இங்கே விட்டுட்டு ஓடிடுவாவா.
நான் மன்னிப்பு இல்லை இல்லை, நீங்கள் இப்படி நிற்கிறீங்க வீட்டுக்குள்ள.
இப்படி ஆக்களை பேக்காட்டாதேங்கோ, ஆக்களை பேக்காட்டாதேங்கோ சரியோ?
எது இப்படி செய்வீங்க?
விடுங்கோனுங்க, அருங்க அருங்கோனுங்க.
இப்படி பேக்காட்டாதேங்க ஆக்களை.
ஐயோ கையெல்லாம் இந்த நோவுதுங்க.
இங்கே விடுங்கோ. இதை கொண்டு வந்துட்டாவா, கொண்டு வந்துட்டா. வயசு போன அம்மாண்டோடையா பேசாம விடுறோம்.
இதுதான்
இதை இனிமே யாருக்கு பேக்காட்ட போறீங்க? இந்த கொட்டனை
கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது.
சாத்திரம் சொல்லணும்.
நடாங்க ஓட்ட ஆக்களை பேக்காட்டி நாங்கள் சாப்பாடை கஷ்டப்படுறோம்.
அண்ணா அண்ணா திருப்பி சாத்திரம் சொல்லக்கூடாதா?
அங்கே இருந்து சாத்திரத்துக்கு வந்துட்டாவா.
உங்களை புள்ள உங்களை மன்னிப்பு கேட்கணும். வேறு யாரையும் வேணும்.
இந்தா இந்தா ஓடுங்கோ. உங்கள்ட தடி நீங்கள்
அப்ப நீங்க இப்படி போய் சொல்லிக்கணும்னு தெரிய போறீங்க.
நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன். நான் என்ன ஓ ஓ
ஒட்டுடாம நீங்க இப்படி சொல்லக்கூடாது.
இங்கே வீட்டை விட்டு கொலை நடாங்க நடாங்க நடாங்க.
நான் சரி.
தெரியும் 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 தெரியும்
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. அங்கால பக்கத்து வீட்டை போய் ஆக்களை பேக்காட்டுங்க போங்க ஓடுங்க. யார் எத்தனை பேரை பேக்காட்ட வந்துருக்கோள தெரியல.
அதுதான் எங்க இருந்தது வருது தெரியாம.
என்ன மனுஷரப்பா.